வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, ரொம்ப நாளாக புலி வருது புலி வருதுன்னு சொன்ன கதையை உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர். ஏன்னா நாட்டுக்கு இப்போ ரொம்ப தேவை. அவர் மா சுப்பிரமணியம் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஸ்டாலின் போகிற இடத்தெல்லாம் பொதுமக்கள் இன்னும் அவருக்கு துணை முதல்வர் கொடுக்கலையே கொடுக்கலையேன்னு கேட்டாங்க. நாட்டு மக்களுக்கு அதுதான் ரொம்ப வருத்தமான சூழ்நிலை. நீங்கள் குடும்ப அரசியல் பண்ணுறீங்க, மெஜாரிட்டி இருக்குது, சட்டத்துப்படி உங்கள் மகனை உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதலமைச்சராக்குவதோ இல்லை முதலமைச்சர் ஆக்கிறதுனாலும் எம்எல்ஏக்கள் சப்போர்ட் இருக்குன்னா சட்டப்படி அதுக்கு குறை காண்பதற்கு எதுவும் இல்லை. ஆனால் ஜனநாயகத்தில் கேலி கூத்தாக்கும் அவ்வளவு செயலும் செய்யும் திமுக கட்சி, குடும்ப ஆட்சியை நடத்தும் கட்சி, இதை மக்கள் கேட்டனர் என்று ஒரு கதையை கட்டி விடுவது, நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களை கேளுங்கன்னு சொல்லிவிட்டு போராடலாம் அவங்க கேட்குறாங்க, அவ்வளோதாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொழப்பு நடக்கணும், சப்போர்ட் பண்ணால் தான் பொழப்பு நடக்கும். இதில் இவர் உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் பொறுப்பு பதவி கிடையாது, அது பொறுப்பு. ஆமாம், அந்த பொறுப்புகளெல்லாம் முதலமைச்சர் பொறுப்பு, துணை முதலமைச்சர் பொறுப்பு, மந்திரிகள் பொறுப்பெல்லாம் உங்கள் குடும்பத்திலே தான் நீங்கள் வச்சுக்கிடுங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு பதவி கிடையாது. என்ன பண்ணுறது, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பதவிகளை கொடுத்து அழகு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிக்க வேண்டியதுதான். அதாவது நடத்துறது குடும்ப ஆட்சி, ஜனநாயகத்தின் பேரில் கேலி கூத்து நடக்கிறது. சட்டப்பூர்வமாக இதில் தவறு காண்பதற்கு எதுவும் இல்லை என்பது சரியே. ஜனநாயக முறைப்படி நாங்கள் ஜனநாயக முறைப்படி ஆட்சி செய்கிறோம், ஜனநாயக முறைப்படி கட்சி நடத்துகிறோம் என்பதில்லாமல் என்பதெல்லாம் பிதற்றல். அதை சமாளிப்பதற்கு பொதுமக்கள் கேட்டுக்கொண்டு, பொதுமக்களுக்கு வேறு வேலையே இல்லை பாருங்கள். நாட்டில் வந்து எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கு இவர் மகன் துணை முதலமைச்சர் ஆகலைங்க தான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கா என்ன? பொதுமக்கள் போராட்டமெல்லாம் கேட்டாங்களாம், அதனால தான் அவர் கொடுத்தாராம். பொதுமக்கள் கூட நிறைய இடத்துல சொல்கிறாங்க, ஏன் ஒரு தலித்தை வந்து சிஎம் ஆக்கக்கூடாதுன்னு. நீங்கள் அதை பொதுமக்கள் கேட்குறாங்கன்னு நீங்கள் ஒரு தலித்தை சிஎம் ஆக்கலாமே, அதை செய்ய மாட்டீங்க. நீங்கள் இவ்வளோ பேசுகிறவங்க ஜாதி அரசியல் செய்யக்கூடாது, சமூக நீதியெல்லாம் பேசுகிறவங்க, ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் தலித்துகள் அவங்களுக்கு ஏன் கொடுக்கல, ஏன் செய்ய முடியலைங்கிற கேள்வியெல்லாம் இப்போ திருமாவளவனே அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விட்டுருக்கிறாரு. அதில் ஒரு உங்கள் கட்சியில் உள்ள இப்போ காமராஜ் காலத்தில் வந்து கக்கனை வந்து மந்திரியாக தான் வச்சுருந்தார், ஒத்துக்கிடுறேன், சிஎம்மாக வைக்கலை. காமராஜ் சிஎம்மாக இருந்தார். அப்படி ஒரு அப்பழுக்கு இல்லாத நேர்மையான ஒருவர் மந்திரியாக இருந்தார், போலீஸ் மந்திரியாகவும் இருந்தார். சரி, நீங்கள் அந்த மாதிரி மந்திரி கொடுக்கறதுக்கு நாங்கள் அதுக்கும் மேலே போகிறோம், முதலமைச்சராகவே கொடுக்குறோம்னு சொல்லுங்களேன். சமூக நீதியை நிலைநாட்ட வந்தவர்கள் அதை செய்ய மாட்டீங்க. உங்கள் வீட்டாளர்களுக்கு பொறுப்பு கொடுக்கறதுக்கு ஊர் பூரா சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு எதுக்கு வெத்துக்கதை எதுக்கு பேசணும்? ஒரு கம்பெனி நடத்துகிற மாதிரி நடத்துகிறீங்க. அதாவது நம்மளுடைய ஜனநாயகத்தினுடைய ஒரு வக்ரம்ங்கிறது இதுதான். பெரும்பாலான கட்சிகள் அவங்க குடும்ப சொத்து மாதிரி நடத்திக்கிட்டு ஏதோ குடும்ப கம்பெனி நடத்துகிற மாதிரி அவங்க பிள்ளைங்க டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி தான் நடக்குது. இதில் மக்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு எதுக்கு கதை சொல்லணும்? கேட்குறவன் என்ன வடிவேலு சொன்ன மாதிரி, ஏண்டா இன்னுமா இந்த ஊர் நம்மளை நம்பிக்கிட்டு இருக்குன்னு கேட்கும்போது அது அவங்க விதி அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் கட்சியினர் பேசுவது எல்லாம் ஏமாற்று வேலை. சட்டப்பூர்வமாக இதில் தவறு இல்லை என்பது நியாயமான வாதமே. வெளிப்படையாக சொல்கிறவங்க தைரியம். ஆமாம், கருணாநிதி அண்ணா ஆரம்பித்த கட்சியை கருணாநிதி புகுந்து பிடிச்ச, விஜயகாந்த் சொன்ன மாதிரி புகுந்து இவர் பிடிச்சி வச்சுக்கிட்டாருங்கிற மாதிரி அவர் குடும்ப கட்சியாக மாற்றிட்டார். இது எங்கள் குடும்ப கட்சி தான், எங்கள் குடும்பத்தை நாங்கள் தான் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அதுக்கு நேர்மை வேணும். அதை சொல்கிறதுக்கு நேர்மை வந்து திமுக காரன்ட்ட எதிர்பார்க்க முடியுமா என்ன? அதனால் இதில் பொதுமக்கள் கோரிக்கை, இவர் எந்த மா சுப்பிரமணியம் அவர் ஒரு மந்திரி சொன்னார்னா, நாட்டில் போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்று ஒரு மாராத்தான் நடத்துகிறாராம். நீங்கள் போதைப் பொருள் நடத்துறது நடவடிக்கை எடுக்கப்பா. இந்த மாதிரி ஏமாத்து வேலை எதுக்கு? இவங்க மக்கள் மாராத்தான் ஓடுறவன் யாரும் போதைப் பொருள் ஆட்டிகிட்டு இருக்க போகிறதில்ல. இந்த மாதிரி படம் காட்டுற வேலையை விட்டுட்டு ஸ்கூல் பக்கத்தில் போதைப் பொருள் விற்கிது, அதை தடுக்கலாம். நம்ம சமீபத்தில் ஒரு நண்பர் ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு செய்தி அனுப்பியிருந்தார். அவர் ரொம்ப அதிகமான ஜனத்தொகை மக்கள் நெருக்கடியான இடத்துல டாஸ்மாக் கடை இருக்குது. குடிச்சிட்டு ரோட்டில் அங்கேயே எல்லாம் மட்டையாகி போய் கிடக்குற இந்த மாதிரி நெருக்கடி, பெண்கள் பிள்ளைகள் போகிறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லி இவர் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு யார் யாருக்கோ எழுதுறாரு. எல்லாம் ஒரு நாள் வர்றாங்க, பார்த்துட்டு ஒரு ஒரு பேரிகேட் போடுற மாதிரி ஒரு படம் காட்டுறாங்க, போயிடுறாங்க. கமிஷனர் ஆஃப் போலீஸுக்கு எழுதியிருக்காரு, எம்டி டாஸ்மாக் எழுதியிருக்கிறாரு, அரசாங்கத்துக்கு எழுதியிருக்கிறாரு. ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதெல்லாம் கவலை கிடையாது. இதன் மேலே நடவடிக்கை எடுக்கிற வேலையை விட்டுட்டு நாங்கள் மாராத்தான் பண்ணுறோம். ஒரு பக்கம் கட்சிக்காரங்களே போதைப் பொருள் விற்கிறாங்கன்னா அரெஸ்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதை விசாரித்து அதனுடைய ஆழம் எங்கே வரைக்கும் இருக்கோ எல்லாரையும் கட்சி விட்டு நீக்கிறதும் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை அரெஸ்ட் பண்ணுறது வேலையை பண்ணால் அது பாராட்ட வேண்டியது. ஏன்னா அதை விட்டுட்டு நாங்கள் மாராத்தான் நடத்தினோம், மக்களை கூப்பிட்டு பேசணும், செய்ய வேண்டிய வேலையை செய்யணும். இப்போ ஆட்சியில் நீங்கள் இருக்கிறீங்க, ஆட்சியில் இருந்துக்கிட்டு போதைப் பொருள் இல்லாத மாநிலம் இல்லை, போதை வஸ்துக்கள் மட்டும் இல்லை, இந்த மதுபானம் அரசு விற்கிறது, அதுக்கு நீங்கள் ஆயிரத்தெட்டு நொண்டிச்சாக்கு சொல்லுங்க. அதை பற்றி இப்போ பேச போகிறேன். நீங்கள் வந்து மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு பேசிக்கிட்டு மத்திய சர்க்கார் அதை சட்டம் கொண்டு வரணும், ப இந்த திட்டத்தை கொண்டு வரணும், கொள்கையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட்டணி கட்சி சொல்ல சொல்ல சொல்கிறீங்க. என்ன ஏமாத்து வேலை? நீங்கள் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க. உங்கள் கட்சி நடத்துகிற அரசாங்கம், அரசாங்கத்துக்கு வருமானம் வேணும்னு ஒரு நொண்டிச்சாக்கு சொல்லிட்டு ஒரு பக்கம் வியாபாரம் நடக்கு. உள்ளடியில் உள் உள்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சிக்காரங்க சப்ளை பண்ணுறாங்க.
இதில் அதிமுக விதிவிலக்கு இல்லை, அதே மாதிரி தான் அவங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வேலைகளை செய்து கொண்டு மத்திய அரசு கொள்கை கொண்டு வர வேண்டும். இன்றைக்கி மாநில சுயாட்சி பற்றி எதுக்கு பேசணும்? ஒரு ஒரு பேசுகிறதுல ஒரு விவஸ்தை இருக்கணும். வடிவேலு சொன்ன மாதிரி ஏன்டா இன்னுமா இந்த ஊருக்கு நம்மளை நம்பிக்கிட்டு இருக்குன்னு நம்ம கேட்குற மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடுகள்லாம் இருக்குது. என்ன செய்வது? மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.